ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஜெபம் பண்ணி இந்த மூன்று நாட்கள் இந்த லெந்து கால கன்வென்ஷன் கூட்டங்களை நாம் ஆரம்பம் செய்வோம். ஜெபம் பண்ண கடவோம். உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்திருந்தாயானால் நலமாக இருக்கும். எங்களுக்கு ஒரு மூன்று நாட்கள் கிருபையாக நீர் தருகிறீர். நாற்பது நாட்களிலே ஆண்டவரே அதிகமான நாட்கள் கடந்து போய்விட்டது. கடைசியான ஒரு நான்கு ஐந்து நாட்கள், அதில் மூன்று நாட்கள் உம்மோடு கூட தரித்திருக்கவும், எங்களை புதுப்பித்துக் கொள்ளவும், எங்களை சீர்தூக்கி பார்க்கவும், இன்னும் நாங்கள் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை குறித்து யோசிக்காதிருந்திருப்போம் என்றால் இந்த கூட்டங்களில் ஆகிலும் நாங்கள் ஆண்டவரே உம்மண்டை கிட்டி சேர்ந்து விட கிருபையாக தந்திருக்கிற இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த இடம் முழுவதும் பிரசன்னராக எழுந்தருளும். பார்க்க முடியல, ஆனால் நீர் அசைவாடி கொண்டிருக்கிறீர். இந்த இடம் முழுவதும் நீர் பிரவாகித்திருக்கிறீர். அந்த ஒரு பயத்தோடு கருத்தோடு பாடி உம்மை துதிக்கவும், உம்முடைய வார்த்தையின் வல்லமையை நாங்கள் ருசித்து பார்க்கவும் உதவி செய்தருளும். உம்முடைய கரத்தில் அப்படியே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த பாடல் வேளை உம்மை மகிமைப்படுத்தும் நேரம், உம்முடைய சத்திய வார்த்தைகளை கேட்கும் நேரம் எல்லாம் எங்களுடைய ஊனையும் கணுக்களையும் பிரிக்கத்தக்கதாக ஊடுருவி சென்று எங்களை உருமாற்றம் அடைய செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆங்காங்கே இருந்து பேசிக்கொண்டிருந்து அசட்டையாக போய்விடக்கூடாது. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புகளை சிலுவையின் அடிவாரத்தில் இருந்து உம்முடைய சத்தத்தை கேட்க பண்ணுவீராக. இருதயத்தை திறந்தருளும், உள்ளம் நொறுக்கப்படட்டும். மண்டையிலே கிட்டி சேர்ந்து விட இந்த நாட்கள் பயனுள்ளதாக இருக்கட்டும். இந்த வேலையை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பாடல் பாடும் பொழுது நீர் மீட்டு கொண்ட நாவுகள் கெம்பீரித்து பாடச் செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே.
அருமையானவர்களே, இன்று நாளை நாளை மறுதினம் மூன்று நாட்கள் இந்த லெந்து காலத்தின் கடைசி பகுதியில் இந்த பரிசுத்த வாரத்தில் மூன்று நாட்கள் கன்வென்ஷன் கூட்டத்திலே கலந்து கொள்கிறோம். இதில் உபயோகப்படுத்துவதற்காக ஒரு பாடல் புத்தகம் அச்சடிக்கப்பட்டு ஒரு புத்தகமாக நிறைய பாடல்லாம் இருக்குது. இதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு திருப்பியும் வாங்கணும்னு நினைக்க வேண்டாம். நாளைக்கு வரும்போது இந்த காஸ்ட்டே ஒரு ஒரு புக்லெட்டுக்கே கிட்டத்தட்ட ஏழு ரூபா ஆகுது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கொடுத்து உதவினா அதை செலவுகளை நாம் கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். பத்து ரூபாய் நீங்கள் நீங்கள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்க மாட்டீங்க, நாளைக்கு நீங்கள் கொண்டு வந்து ஆலய பணியாளர் இடத்துல கொடுத்து விட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். இது பிரிண்டிங்கே ஒரு புக்லெட்டுக்கு ஆகுது. நீங்கள் மிஸ் பண்ணிவிட வேண்டாம். நாளை நாளை மறுதினம் மூன்று நாட்களும் இதை உபயோகப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் புத்தகம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிடக்கூடாது. தயவுசெய்து நாம் ஜெபத்தோடு கலந்து கொள்வோம். கர்த்தர் மகத்தான காரியங்களை செய்வாராக. இந்த பாடல் குழுவினர் கரத்திலே நாம் இந்த வேலையை கொடுக்கிறோம். கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவாராக.
Check, check. Hallelujah. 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 கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. வழுவாதபடி நம்மை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமையுள்ளவரும் தாம் ஒருவரே ஞானமுள்ளவரும் நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு கனமும் மகத்துவமும் வல்லமையும் உண்டாவதாக. ஒருவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வருஷமும் இந்த மரம் இருக்கட்டும் என்று சொல்லி பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் ஆண்டவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நமக்கு பெரிய கிருபை கிடைத்திருக்கிறது. ஒருவேளை நாம் இப்பொழுதெல்லாம் வலது பாரிசத்தில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலே இருக்கிறோம். ஒருவேளை பிதாவானவருடைய நேரடியான நம்ம கண்ட்ரோலில் இருப்போமானால் நாம் இங்கு இருக்க முடியாது. ஏனென்றால் நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அவர் யார்? உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறார். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
போன வருடம் பரிசுத்த வாரம் தொடங்கினது முதல் இந்த வருடம் பரிசுத்த வாரம் வருகிற வரைக்கும் கர்த்தர் கிருபையாய் இரக்கமாய் தனிப்பட்ட குடும்பங்களாக திருச்சபையாக நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். அவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த வருஷமும் நமக்கு கிருபையாய் லெந்து நாட்களை கொடுத்து கடைசி வாய்ப்பாக இந்த பரிசுத்த வாரத்தை நமக்கு கிருபையாய் தந்திருக்கிறார். இதை நாம் வழக்கம் போல இல்லாமல் இந்த பரிசுத்த வாரம் நம்முடைய திருச்சபைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக அமைய போவதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த வாரம் நம்முடைய தனிப்பட்ட குடும்பங்களுக்கும் நம்முடைய திருச்சபைக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்க போகிறதற்காக அவருக்கு மறுபடியுமாக நன்றி செலுத்துவோம். நம் கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பாடல் புத்தகத்திலே முதலாவது பாடல் இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இந்த பாடலை பாடுவோம். பாடுவோம். பாடல் எண் ஒன்.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் புவியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. வானிலும் புவியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. தூய சொல்லி துதித்திடும் நாமமது. தூய சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். காலம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. பாதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. நாமும் வென்றிடுவோம்.
இந்த நாமத்திலே, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பாவத்திலே வாழும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பாவத்திலே வாழும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது. உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இந்த இயேசுவின் நாமம் என்ன? வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு என்கிற ஒரு நாமத்தை தவிர எந்த நாமத்திற்கும் கட்டளையிடப்படவில்லை. இந்த இயேசு யார்? வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமம். இந்த நாமம் நம்ம என்ன செய்யும்? நம்ம நித்தியத்திற்கு நேராக அழைத்து செல்லும். நித்தியத்திற்கு நேராக அழைத்து செல்கிற ஒரே ஒரு நாமம் இயேசு என்கிற ஒரு நாமம். ஒரே ஒரு கடவுள், ஒரே ஒரு தெய்வம், அது இயேசு என்கிற தெய்வம் மாத்திரமே. மறுபடியுமாக இந்த முதல் பாடலிலே இரண்டாவது சரணத்தை பாடுவோம். நம்மை சபைக்கு எதிராக, நம்ம சபைக்கு விரோதமாக, குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா விதமான பாதாளத்தின் வல்லமைகளை இந்த பாடலை பாடும் பொழுது மெய்யாகவே இயேசு என்ற வல்லமுள்ள நாமம் அதை அழித்து போடுவதற்காக நன்றி செலுத்துவோம். அந்த சிந்தனையோடு பாடுவோம், அந்த எண்ணத்தோடு பாடுவோம். சபைக்கு எதிராக, ஒவ்வொரு சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிற எல்லா பொல்லாத வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அதமாக்கி போடும்படியாக உணர்ந்து இந்த பாடலை பாடுவோம். வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமம் அது.
வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இயேசு என்கிற நாமத்தில் ஜீவன் உள்ளது. இயேசு என்கிற நாமத்தில் வல்லமை உள்ளது. அடுத்ததாக நம் பாடல் தள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற ஆறாவது பாடலை பாடுவோம். எந்தன் கண்மலையானவரே.
நம்முடைய கண்மலை கிறிஸ்து ஒருவரே, துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. இயேசு கிறிஸ்து யார்? நம்முடைய பலன். இயேசு கிறிஸ்து யார்? நம்முடைய பலன். இயேசு கிறிஸ்து யார்? நம்முடைய துணையாளர். இயேசு கிறிஸ்து யார்? நம்முடைய தேற்றரவாளன். அவர் செய்த நன்மைகளை நினைத்து இந்த பாடலை நாம் இணைந்து பாடுவோம். கரங்களை தட்டி உற்சாகத்தோடு பாடுவோம்.
கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. சிறகுகளில் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
வைராக்கியத்தோடு பாடுவோம். ஆராதனை உமக்கு.
பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடுவேன். கர்த்தாவே, இயேசுவே, நீர் என் வாழ்வில் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் உம்மை துதித்து பாடுவேன்.
உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமை பாத்திரரே, வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குல்ல. ஆராதனை உமக்கு என்று சொல்லும் பொழுது நம்ம அறியாமலே நம்ம எந்த சூழ்நிலை வந்து அமர்ந்து இங்கே இருந்தாலும் அந்த வரிகளை நம்ம உச்சரித்து பாடும் பொழுது மெய்யாகவே நமக்கு ஒரு பெரிய மனதில் ஒரு சந்தோஷம். அந்த ஆராதனை உமக்கு என்று சொல்லும் பொழுது அந்த இரண்டு தடவை பாடும் பொழுது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, அடி மனதிலிருந்து, அடி வயிற்றிலிருந்து, ஆண்டவரே உம்மை தவிர வேற யாரும் ஆராதிக்க மாட்டேன், உம்மை தவிர என் வாழ்க்கையில் எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அதை அப்படியே அடி மனதிலிருந்து வைராக்கியத்தோடு பாடும் பொழுது மெய்யாகவே இந்த இடத்துல இயேசு சுவாமி உலாவுவார், நிச்சயமாக வருவார். ஏன்னா துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய கோடான கோடி தூதர்கள் அவருக்கு இருந்தாலும் நம்முடைய வாயினால் துதிக்கும் பொழுது அதை ஆசையோடு விருப்பத்தோடு நிச்சயமா ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். நம்ம துதிக்கும் பொழுது ஆண்டோட எதிர்பார்ப்பு எப்படியா இருக்கும்னா, நான் ஒரு நாள் ஹோட்டலில் வந்து டிஃபன் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ வெளியில் வந்து ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் நின்றுருக்காங்க, சின்ன பிள்ளை, கை குழந்தை கை குழந்தை உள்ள ஹோட்டலில் வந்து அந்த தோசை சுடுகிற மாஸ்டர் வந்து அவருடைய அப்பா போல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு அந்த பிள்ளை அப்பா அப்பான்னு உள்ள கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் அவருக்கு அங்கே பயங்கர ஹோட்டலில் பயங்கர பிஸியாக இருக்குது. ஸோ அப்படி பிஸியாக இருக்கும் பொழுது இதை கூப்பிட்டு இருக்க அவனால் வர முடியல. அப்போ என்னுடைய உள்ளத்தில் தோன்றின ஒரு சிந்தனை, இதை போலத்தான் என் அப்பா என்னிடத்தில் நீ எப்போ வருவ, என்னிடத்தில் எப்போ நீ பேசுவ, என்னை எப்போ என்ன ஆராதிப்பேன்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு காத்திருக்கும் காத்திருக்கிறார் போல. ஆனால் நான் என்னுடைய வேலையிலையும் என்னுடைய குடும்பத்தை கவனிக்கிற காரியங்களிலும் வேலையிலும் நான் அதிகமாக பிஸியாக இருக்கிறேனோ, அந்த இடத்துல பார்சல் வாங்கி முடிப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் பேசின அந்த ஒரு வார்த்தை அன்னைக்கு இரவு முழுவதும் தூங்கும் பொழுது என்னை அதிகமாக அந்த சிந்தனை என்னை பாரப்படுத்தி கொண்டே இருந்தது. அப்பா எனக்காக இதை மாதிரி தான் ஏங்கிக் கொண்டு இருப்பாருன்னு சொல்லி சிந்தனை வந்தது. அதனால் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். மறுபடியுமாக ஒரே ஒரு சரணத்தை எப்போனா, என் உயிருள்ள நாட்கள் எல்லாம் உம்மை புகழ்ந்து பாடுவேன்னு சொல்லும் பொழுது அந்த கடைசி மூச்சு வரையிலும் உம்மை துதித்து பாடுவேன். ஆலயத்தில் பாடகருக்குள்ள சில நாட்களில் ஓப்பனிங் ப்ரொசஷன் பவனி வரும் பொழுது சில பாடல் உள்ளத்தில் அதிகமாக நம்ம ரொம்ப கிரியை செய்யும். அப்படி பாடும் பொழுதே என் உள்ளத்தில் ஒரு சிந்தனை வரும், என்னென்னா, ஆண்டவரே கடைசி வரைக்கும் உம்முடைய ஆழத்தில் அப்படியே சத்தத்தை உயர்த்தி அப்படியே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதித்து பாடணும் ஆண்டவரே, என் கடைசி மூச்சு கூட வரையும் இந்த இடத்தை விட்டு நான் நகரக்கூடாது ஏசப்பா அப்படின்னு சொல்லி அநேகம் ஜெபிப்பதுண்டு. வாழ்க்கையில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நான் இழந்து விடக்கூடாது என்று சொல்லி அந்த பவனி வரும் பொழுதே அநேக நேரங்களில் ஜெபித்திருக்கிறேன். மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய ஆலயத்தில் வாசம் பண்ணுகிறார், நம்முடைய சத்தத்தை கேட்கிறார், நம்ம துதிக்கிற துதி அப்படியே சிந்தாமல் சிதறாமல் அப்படியே ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறார். மறுபடியுமாக எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் என்று சொல்லி இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு வைராக்கியத்தோடு நம்ம பாடணும். ஆராதனை உமக்கென்று சாதனமாக பாட வேண்டாம், ஆராதனை உமக்கே என்று சொல்லி அந்த சத்தத்தை உயர்த்தி அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்தி நாம் பாடுவோம். மறுபடியுமாக பாடுவோம், எந்த உயிருள்ள நாட்களெல்லாம்.
உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
ஹalleluya, ஹalleluya. அடுத்ததாக நம் பாடல் புத்தகத்தில் இருக்கிற நான்காவது பாடலை நாம் பாடுவோம்.